யார் அது இந்நேரத்தில் கதவு தட்டுறது? யார் அது? நீ தானா? கதவு திறந்தா இருக்குது, உள்ளவா. என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா?
என்னக்கா பண்ணுற? துணி மடிச்சிட்டு இருக்கிறியா? சரி சரி.
ஏதோ நேற்று ப்ரௌசிங் போகிறேன்ட்டு போனேன், என்ன அப்ளை பண்ணியாச்சா?
ப்ரௌசிங்கா? போனேன், அந்த கதையும் கேட்குறேன்.
அட ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி சொல்கிற?
ஆதார் கார்டை மறந்துட்டு போயிட்டேன், வீட்டிலே வச்சுட்டு போயிட்டேன். அப்புறம் அது மாதிரி ஸ்கேன் பண்ணுறதுக்கு வேணும்னு சொல்லிட்டேன். மறுபடியும் வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போனேன். அது ஃபோனில் ஃபோட்டோவாக இருந்தால் கொடுங்க அப்படின்னேன், அதுவும் நம்ம எடுத்து வைக்கல. அப்புறம் என்ன பண்ணுறது, மறுபடியும் வீட்டுக்கு வந்து ரெண்டாவது வந்து எடுத்துகிட்டு போனேன்.
ஆதார் கார்டு தானே மறந்துட்டு போனேன், நம்பர் ஞாபகம் இருக்குதுல்ல? ஓ, ஸ்கேன் பண்ணுறதுக்கு வேணும்ட்டாங்களா? அதுக்கு ஃபோன்லேயே பண்ணிக்கலாமே, உனக்கு தெரியாதா உனக்கு?
அதுவும் அப்படியா? அது என்ன பண்ணுறது, சீக்கிரம் சொல்லு, நானும் போய் என் ஃபோனில் பண்ணி வச்சுக்கிறேன். ஆனால் எதுக்கு எடுத்தாலும் அந்த ஆதார் கார்டை மறந்துட்டு போய் பெருந்தொல்லையாக இருக்குது.
சரி மொபைல் கொண்டா, நான் பண்ணித்தரேன். ஃபோன் கொண்டு வரலையா? சரி நான் என் ஃபோனில் பண்ணி காட்டுறேன், நீ போய் உங்களோட ஃபோனில் பண்ணி சேவ் பண்ணிக்க, சரியா? ப்ளே ஸ்டோரில் போய் மை ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோ. அது டவுன்லோட் ஆன உடனே அது உள்ளே போயிட்டு நம்மளோட mobile number, register mobile number இருக்குல்ல, அதுவும் ஆதார் கார்டு நம்பரும் கொடுத்தீங்கன்னா நம்மளோட ஆதார் வந்து அதில் அப்டேட் ஆயிரும். அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சு இவ்வளோ தான் பார்த்துக்கோ. நம்ம அப்படி ஆட் பண்ணி வச்சோம்னா போதும், அதை அப்போவே எடுத்து ஒரிஜினல்னு காமிச்சிக்கலாம். அதுலேயே வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்புனோம்னா அவங்க ஸ்கேன் பண்ணி எடுத்துக்குவாங்க. இது உன்னோடது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்காரது, உங்கள் வீட்டுக்கு இருக்க எல்லாத்தோடதுமே அந்த ப்ளஸ் சிம்பிள் ஒன்று இருக்கும், அதை ஆட் பண்ணி நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். எங்கே எங்கே போனாலும் ஆதார் கார்டை வந்து கையில் எடுத்துகிட்டு போகிற அவசியம் நம்மளுக்கு கிடையாது, சரியா? இதுக்கு போய் போயிட்டு வந்தியா? ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாமல்ல எனக்கு, ஏழு தடவை பண்ணுவியா, சும்மா இருந்தா பண்ணியிருக்கலாமல்ல. சரி இரு, ஜூஸ் போடுற, குடிச்சிட்டு போகலாம்.
என்னக்கா சொல்கிற, வீட்டில் எல்லாத்தோடதையும் அந்த ஆப்பில் ஆட் பண்ணி வச்சுக்கலாமா? இது தெரியாமல் போச்சே. சரி இரு, நான் போய் சீக்கிரம் வீட்டில் ஃபோன் எடுத்து ஆட் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். வீட்டில் அவர் வீட்டில் தான் இருக்கார், நான் போய் ஆட் பண்ணி வச்சுட்டு சீக்கிரம் வந்துடுறேன் வந்துடுறேன் சரியா? ஜூஸா?